உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் ஒரே ஒரு விஷயத்தை வச்சு சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நான் சொல்றது உங்க கடன், உங்க மன அழுத்தம், உங்க பயம் எல்லாமே காலி. இன்னைக்கு குரானோட ஒரு ரகசியத்தை உடைக்கப் போறோம். அதுதான் சூரா யாஸீன். இது வெறும் பேச்சு இல்லைன்னு நிரூபிக்க அடுத்த சில நிமிடங்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. உங்க வாழ்க்கை மொத்தமா மாறப்போகுது. குரானோட இதயம்னு இத சும்மா சொல்லலை. இது 36வது அத்தியாயம் 83 வசனங்கள். இது எவ்வளவு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை குரானோட இதயம்னு சொல்லியிருக்காங்க. சில அறிஞர்கள் இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் பத்தி பேசினாலும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இதோட சக்தியை உணர்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புக்கு இதயம் எப்படி ரத்தத்தை பாய்ச்சுதோ அதே மாதிரி சூரா யாஸீன் இஸ்லாத்தோட மையக் கருத்துக்களான அல்லாஹ்வின் ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை போன்றவற்றை நம்ம மூளைக்குள்ள பாய்ச்சுது. நாம எல்லாரும் தப்பு பண்றோம். ஆனா அந்த குற்ற உணர்ச்சியோடையே வாழணுமா? தேவையே இல்லை. ஒரு நபிமொழி என்ன சொல்லுது தெரியுமா? யார் ராத்திரியில அல்லாஹ்வுக்காக மட்டும் சூரா யாசீனை ஓதுறாரோ அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடடா! ஒரு புத்தம் புது தொடக்கம். அல்லாஹ்வின் கருணையை நாடி அவனுடைய வார்த்தைகளை ஓதுவது பாவ மன்னிப்புக்கு ஒரு சரியான வாய்ப்பு. உங்க ஒவ்வொரு நாளையும் ஜெயிக்கணுமா? அப்போ காலையில எந்திரிச்சதும் முதல் வேலையா சூரா யாசீன ஓதுங்க. அன்னைக்கு முழுக்க உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் அதுதானா நிறைவேற்றப்படும்னு சொல்லப்படுது. சில அறிவிப்புகள் பலவீனமானவை என அறிஞர்கள் கூறினாலும் ஒரு விஷயத்தை யோசிங்க. உங்க நாள் இறைவனோட வார்த்தைகளோட தொடங்குனா அதை விட பெரிய பாதுகாப்பு என்ன இருக்கு? உங்க லிஸ்டை அல்லாஹ் கிட்ட கொடுங்க, மிச்சத்தை அவன் பார்த்துப்பான். வாழ்க்கையோட மிக கடினமான ஒரு தருணம் மரணம். அந்த நேரத்துல கூட சூரா யாசீன் ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கு. மரணப்படுக்கையில இருக்கிறவங்க பக்கத்துல இதை ஓதும்போது அவங்களோட வேதனை குறையும்னும் அல்லாஹ்வின் அருள் இறங்கும்னும் நம்பப்படுது. மரணிக்கப் போகிறவர்கள் மீது சூரா யாசினை ஓதுங்கள் என்று ஒரு நபிமொழி வழிகாட்டுகிறது. அந்த கடைசி நிமிடத்துல கிடைக்கிற இதைவிட பெரிய பரிசு என்ன இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் வெறும் வார்த்தைகளை ஓதுறது லெவல் 1 தான். இதோட உண்மையான சக்தியை நீங்க அடையணுமா? அப்போ இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இது வெறும் மந்திரம் இல்ல, இது ஒரு வார்னிங். ஒரே ஒரு இறை தூதரை நம்பாத காரணத்துக்காக ஒரு ஊரே அழிக்கப்பட்ட கதை இதுல இருக்கு. காய்ஞ்சு போன நிலத்திலிருந்து பயிரை உருவாக்குற அல்லாஹ்வின் சக்தியை இது காட்டுது. சூரியனையும் சந்திரனையும் அதனதன் பாதையில நீந்த வச்சிருக்கிற பிரபஞ்ச அதிசயத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது.
கடைசியா நாம எல்லாரும் எழுப்பப்பட்டு கேள்வி கேட்கப்படுவோம். அந்த உண்மையை முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லுது. ஆக சூரா யாஸீன் ஒரு சாதாரண அத்தியாயம் இல்லை. பாவ மன்னிப்பு, தேவைகள் நிறைவேற, கஷ்டமான நேரத்துல ஆறுதல் கிடைக்க எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே சேலஞ்ச் இதுதான். இன்னையிலிருந்து சூரா யாசீன அர்த்தம் தெரிஞ்சு ஓதுங்க. அதை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துங்க. குரானோட இதயம் உங்க இதயத்தை மாத்தட்டும். எல்லாம் வல்லல்லாஹ் நமக்கும் நம்ம சந்ததியினருக்கும் குரானோட ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தித் தருவானாக. ஆமீன். வாழ்க்கையே உங்களை நொறுக்கிவிட்டதா? நாலா பக்கமும் பிரச்சனை, வெளியே வர வழியே தெரியவில்லையா? நான் சொல்வதை கேளுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன், தீராத குடும்பச் சண்டை, எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற பயம். இந்த மூன்றும் சேர்ந்து உங்களை ஒரு இருட்டுக்குள் தள்ளியிருக்கிறதா? வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைக்கிறீர்களா? ஒரு மனிதன் தீராத கடனாலும் குடும்பப் பிரச்சனைகளாலும் விரக்தியின் கடைசி எல்லைக்கே சென்று விட்டார். ஆனால் ஒரே ஒரு ரகசிய ஆயுதத்தை பயன்படுத்தி அவர் தன் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று நாங்கள் சொல்லப்போவது அந்த மனிதரின் கதை. அவர் பெயர் ஹுசைன். நம்பிக்கையின் கடைசி துளியை கூட இழந்த ஹுசைன் எப்படி ஒரே ஒரு துவாவைக் கொண்டு தன் வாழ்க்கையை 180 டிகிரிக்கு மாற்றினார் என்பதைத்தான் நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். இந்த கதை உங்கள் வாழ்க்கையையும் மாற்றும். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். ஹூசைன் ஒரு சாதாரண மனிதர். பயங்கரமாக உழைப்பவர். தன் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும், அது ஒன்றுதான் அவருடைய இலக்கு. ஆனால் விதி அவரை புரட்டிப் போட்டது. வியாபாரத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நஷ்டம் அவரை கடலின் ஆழத்திற்குள் தள்ளியது. வட்டி கட்டவே மீண்டும் கடன். நாட்கள் செல்லச் செல்ல கடன் ஒரு ராட்சத மலை போல அவர் முன் நின்றது. ஒரு பக்கம் கடன் கொடுத்தவர்களின் டார்ச்சர், இன்னொரு பக்கம் வீட்டிலிருந்த நிம்மதி மொத்தமாக காலி. பணப்பிரச்சனையால் தினமும் வீட்டில் யுத்தம்தான். ஒரு காலத்தில் அன்பாக இருந்த வீடு இப்போது கண்ணீரால் நிரம்பியிருந்தது. ஹுசைனால் யாரிடமும் சொல்ல முடியவில்லை. இரவில் தூக்கமே கிடையாது. அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டானா என்ற ஒரே கேள்விதான் அவர் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற பயங்கரமான எண்ணங்கள் கூட வந்தது. வாழ்க்கை முடிந்துவிட்டது, இதுதான் என் முடிவு என்று அவர் நொறுங்கிப் போயிருந்த தருணம் அது. ஒரு நாள் மசூதியில் ஒரு மூலையில் உட்கார்ந்து தன் விதியை நொந்து கொண்டிருந்தார் ஹுசைன். தொழுகை முடிந்தும் வீட்டிற்குப் போகப் பிடிக்காமல் அப்படியே இருந்தார். அப்போது அந்த பள்ளியின் இமாம் அவர் தோளில் கை வைத்தார். ஹுசைன், ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்.
முதலில் தயங்கிய ஹுசைன் பிறகு தன் மொத்த பாரத்தையும் கொட்டித் தீர்த்தார். எல்லாவற்றையும் கேட்ட அந்த இமாம் சிரித்துக்கொண்டே சொன்னார், கவலைப்படாதீர்கள் ஹுசைன், நான் உங்களுக்கு ஒரு வழியை காட்டுகிறேன். இது நான் சொல்லும் வழியல்ல. நமக்கெல்லாம் வழிகாட்டியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழருக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பொக்கிஷம் இது. அந்த இமாம் ஒரு கதையைச் சொன்னார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கடனில் சிக்கித் தவித்த ஒருவர் உதவி கேட்டு வந்தார். அதற்கு அலி அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்குச் சில வார்த்தைகளைக் கற்றுத் தந்தார்கள். அதை நீர் ஓதினால் உமக்கு ஒரு பெரிய மலையளவிற்கு கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைப்பான். அதை நான் உமக்கு கற்றுத் தரட்டுமா என்று கேட்டார்கள். இந்தக் கதையைக் கேட்டதும் பாலைவனத்தில் தவித்த ஹுசைனுக்கு குளிர்ந்த நீர் கிடைத்தது போல இருந்தது. முதன்முறையாக ஒரு சின்ன நம்பிக்கை அவர் மனதில் துளிர்த்தது. அந்த சக்தி வாய்ந்த துஆவை ஹுசைனுக்குச் சொல்லிக் கொடுத்தார். இப்போது அந்த துஆவை நான் உங்களுக்காகச் சொல்கிறேன். கவனமாகக் கேளுங்கள். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துஆவின் பொருள்: யா அல்லாஹ், என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக, என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக. ஹுசைன் அன்று முதல் இந்த துஆவை ஒரு ஆயுதம் போல பயன்படுத்த ஆரம்பித்தார். ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் கிடைக்கும் நேரத்திலும் முழு நம்பிக்கையுடன் ஓதினார். நடந்த அற்புதம் என்ன தெரியுமா? அடுத்த நாளே அவர் கடன் தீரவில்லை. ஆனால் முதலில் மாறியது அவருடைய மனநிலை. பல மாதங்களாக அவரை அழுத்திய மனபாரம் மாயமாய் மறைந்தது. அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அவருக்குள் வந்தது. மனம் தெளிவானதும் அவரால் தெளிவாகச் சிந்திக்க முடிந்தது. ஹராமான வழிகளில் செல்லாமல் ஹலாலான வழிகளில் மட்டுமே முயற்சி செய்ய வேண்டும் என்ற வைராக்கியம் பிறந்தது. கடன் கொடுத்தவர்களிடம் நேராகப் போய் அல்லாஹ்வின் மீது பாரத்தை போட்டுப் பேசினார். அவருடைய மாற்றத்தை பார்த்த அவர்களும் அவகாசம் தந்தார்கள். அல்லாஹ்வின் அருளால் அவர் எதிர்பார்க்காத வழிகளிலிருந்து உதவிகள் வந்தன. ஒரு பழைய நண்பர் மூலம் ஒரு நேர்மையான வியாபார வாய்ப்பு கிடைத்தது. அதில் வந்த பரக்கத்தான வருமானத்தைக் கொண்டு கடன்களை ஒவ்வொன்றாக அடைக்க ஆரம்பித்தார். வீட்டில் நிம்மதி திரும்பியது. சந்தோஷம் மீண்டும் வந்தது. சில மாதங்களில் ஹுசைன் தன் கடன்களிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்றார்.